எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். அது என்னன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஜோதி இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாதம் இருக்குது. சரிங்களா? இது ரெண்டுமே வந்து சேர்ந்து பரமாத்மாவாக ஒன்று உருவாகுது. சரிங்களா? இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரகாசம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரெண்டு வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தகரகாசம். இந்த தகரகாசம் என்னன்னாக்கா சூரியன், சந்திரன், நட்சத்திரம், கோள்கள். சரிங்களா? அதோடு சேர்ந்து நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஜோதியும் நாதமும் சேர்ந்து அதுவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜீவ அணு உருவாகுது. சரிங்களா? அதுதான் ஜீவாத்மா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூதகாசம்னு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா அது கூட இந்த ஜீவாத்மா சேரும்போது அது கீழ் நோக்கி பயணம் பண்ணுது. கீழ் நோக்கி பயணம் பண்ணி அது வந்து பூமி அடையுது. பூமியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரகிருதி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல் அந்த பூமியில் வந்ததுக்கப்புறமா புல்லாகி பூண்டாகி புழுவாகி பல்மிருகமாகி பாம்பாகி அதுக்கப்புறமா எல்லா பிறப்பும் வந்து பார்த்திங்கன்னா இருந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் அது முத்தி அடையுது. சரிங்களா? இதுதான் வந்து இந்த சைக்கிளு. இது தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நன்றி.